வணக்கம். அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் இணைகிறாரா அப்படிங்கிறது வந்து ஒரு செய்தியா இன்றைய தினத்துல ஊடகங்கள் மூலியமா பேசப்பட்டு வருது. அதை பத்தி இந்த வீடியோவில் அவர் யாரு, அவர் எதனால அந்த அதிமுக இருந்து வெளியே வந்தாரு, இப்ப ஏன் போய் தவெகவில் இணையினாரு, அதுக்கு உந்துதல் காரணமா இருந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில முழுசும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே, இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன், அதாவது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுகவில் இருந்து வெளியேறினார்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வெளியேறலை, அவர் வெளியேற வச்சாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக இருந்துட்டு இருக்கு. அவர் வந்து எப்போ அரசியலுக்குள்ள வராருன்னு பார்த்தீங்கன்னா, 1972ஆம் வருஷமே அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. அதாவது எம்ஜிஆர் ஐயா அவர்கள் வந்து அதிமுகன்னு புது கட்சி உதயம் பண்ணும்போதே அவர் வந்து எம்ஜிஆர் கூடவே இருக்காரு. ஐயா எம்ஜிஆர் அவர்களும் வந்து 1977ஆம் வருஷம் வந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்து அவரை சேர்த்துக்கிட்டு எலெக்ஷன்ல போட்டி போடும்போது ஐயா எம்ஜிஆர் இருக்கும்போதே அவர் வந்து ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறார். ஜெயிச்ச உடனே அவருக்கு வந்து எம்ஜிஆர் மூலியமாக அவர் இருக்கும்போதே அவர் வந்து பேரும் புகழும் வாங்குறாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் சார் கூடயே டிராவல் பண்றாரு. திமுகவை அதிகமாக விமர்சிக்கிறாரு. எம்ஜிஆர் சார் கூடவே இருந்து அவர் மூலியமாவே எல்லாத்தையும் கடந்து வந்து கடைசியா அம்மா அவர்கள் கூட பயணிச்சாரு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அம்மா கிட்ட வந்து விசுவாசமா, அதாவது என்ன ஒரு செயல்னாலும் சரி உடனே கூப்பிடுறா செங்கோட்டையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சிருந்தாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ஐயா கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த ஒரு நன்றி விசுவாசம் தான் காரணம். இவர் வந்து என்ன ஜெயலலிதா அம்மா கிட்ட வந்து இந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மா சில நேரம் ஆச்சரியப்படுற அளவுக்கு கூட பண்ணியிருக்காரு. ஆனா அப்படியே ஆச்சரியப்படுற மாதிரி இருந்தாலும் கூட சில நேரத்துல முரண் வந்து அவரையே வந்து கட்சி விட்டு வெளியே தள்ளின காலமும் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து தனிப்பட்ட விஷயம், அது வந்து வேற மாதிரி போகும். அதே போல ஒரு முறை இரண்டு முறை எல்லாம் நிறைய டைம் அந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அம்மாவே பார்த்து செங்கோட்டையனை கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூவத்தூர்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அம்மா ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் இந்த முதலமைச்சர் பதவி யார் ஏத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு ஆர்குமெண்ட் போச்சு. அப்ப அமைச்சர்கள் எல்லாத்தையும் கூவத்தூர்ல அடைச்சி வச்சு சில விஷயங்கள் பண்ணுனாங்க. அந்த கேண்டிடேட்ல வந்து அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பேரும் தங்கமணி அவர்கள் பேரும் இருந்ததா வந்து அப்பயே அடிபட்டுச்சு. ஆனா இருந்தாலும் இவர்கள் எல்லாத்தையும் ஃபீட் பண்ணிட்டு ஓபிஎஸ் கூட ஃபீட் பண்ணிட்டு அடுத்தது வந்து எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து முன்னிலை வகித்து சசிகலா அம்மா முன்னாடி பதவி ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ அதுக்கு அப்புறம் தான் வந்தது சிக்கலே. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா அவங்க வந்து இறக்கும் போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷமா தினகரன் அவர்கள் வந்து ஓரங்கட்டியே வச்சிருந்தாங்க. ஏன்னா தினகரன் அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது சசிகலா அவங்களுடைய அக்கா பையன், அவங்க தான் தினகரன். அதாவது சின்னம்மா, தினகரன் ஐயாவுக்கு வந்து சசிகலா அம்மா சின்னம்மா. இப்போ வந்து அவர் வந்து ஓரங்கட்டி வச்சிருக்கங்காட்டி இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வெளியவே இருந்தார். அம்மா இறந்தப்ப தான் வந்தார். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு சின்ன முரண் ஏற்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து அவங்க மூலியமா அந்த பதவியை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களே ஏற்று கேட்டு அதெல்லாம் நிறைய விஷயங்கள் அதுக்கப்புறம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் உலக அறிஞ்ச விஷயம், அப்புறமேலு அதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை. இப்போ ஏன் இந்த செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஏன் பிரிஞ்சு போனாருங்கிறத சொல்றேன். இவர் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லி கொடுத்து அப்படின்னு சொல்றதை விட இது யாரு சொல்லி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் மூலியமா பேசப்படுது. நான் சொல்லலை, ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த அளவுக்கு டீட்டெயில் எனக்கும் தெரியாது. ஊடகங்கள் மூலியமா பேசப்படுது. இவர் தான் ஓபிஎஸை பிரிச்சாரு, இவர் தான் வந்து செங்கோட்டையனை பிரிச்சாரு, இவர் தான் மீதி இருக்கிற எல்லாத்தையும் பிரிச்சு கொண்டு வந்தார் வெளியே, சசிகலாவை பிரிச்சாரு எடப்பாடி கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இப்ப வந்து ஓபிஎஸ் நம்ம இங்க செங்கோட்டையனை ஏன் பிரிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவர் என்ன பண்ணாருன்னா பிஜேபி ஆட்களை போய் இப்போ டெல்லியில போய் தனியா சந்திச்சுட்டு வந்தார். நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்களை ஆகட்டும், இவர் வந்து போய் தனியா தனியா சந்திச்சுட்டு வந்தார். சந்திச்சுட்டு வரும்போது அதாவது நமக்குள்ள கூட்டணியே இல்லை, நீ போய் தனியா சந்திக்கிற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது இந்த கட்சி பதவிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி ஐயா பயந்து இப்ப கூட்டணி இல்லாதப்ப ஏன் போய் சந்திச்சுட்டு வரேன்னு சொல்லி கேட்டு அதன் மூலியமா கருத்து உருவாகி அப்புறம் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த கருத்தே ஒரு பெரிய பரபரப்பா பேசப்பட்டு இப்போ என்ன ஆகுதுன்னா, நான் வந்து எதுக்கு போய் சந்திச்சேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒரே டீமா சேர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் போய் சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இப்ப அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஒருங்கிணைக்கிறதுனா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தணும். அதாவது டிடிவி தினகரன் ஐயாவையும் சசிகலாவையும் சசிகலா அம்மாவையும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்றா இணைச்சி ஒரே கட்சியை நம்ம செயல்பட்டோம்னா தான் நம்ம வந்து ஓட்டு வங்கியில வந்து ஒரு முன்னிலை வகிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு தீர்மானத்தை வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து போட்டாங்க கடந்த நாட்கள்ல. போடும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்துனா தான் 10 நாள் உனக்கு டைம் தரேன், அதுக்குள்ள வந்து ஒன்று சேர்த்துறதுக்கு வழி பாருங்கன்னு சொல்ல ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்கு உடனே கோபம் வர என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கட்சியிலிருந்து நீக்கி விட்டார். கட்சியிலிருந்து நீக்கிட்ட உடனே எடுத்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா அது இப்படி கட்சியிலிருந்து நீக்கி விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு நான் போய் கோர்ட்டில் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி போக அடிப்படை உறுப்பினர்லேருந்தே நீக்கி விட்டார் எடப்பாடி ஐயா. இப்போ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை பேர் போனாலும் எனக்கு கவலை இல்லைறா, நான் பார்த்துக்கிறேன், தனியாக நின்று கட்சியை சமாளிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஐயா என்ன பண்ணாருன்னா மீண்டும் போய் பிஜேபியோட கூட்டணி வச்சிட்டார். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது இன்றைய தினத்துல ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்குது. அது என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஈரோடு மாவட்டம் கோபி தொகுதியில் வந்து இருக்கக்கூடிய குள்ளம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து அவருடைய வீடு இருக்கு. அது அவரோட பூர்வீகம். அந்த ஏரியாவில் இருந்துக்கிட்டு தான் அவர் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிறது கொங்கு பெல்ட்டு, அதாவது வந்து கொங்கு நாடு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே வந்து ஒரு கட்டமைப்போட இருக்கிற ஏரியா அது. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் அதே ஒரு கேரக்டர் தான், அவரும் அதே ஒரு கம்யூனிட்டி தான். இப்போ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு ஈகோ வந்ததுனால இந்த ஏரியா நீ வரையா அந்த ஏரியா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிற மாதிரி இப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ளும் ஒரு போட்டி வந்துருச்சு. போட்டி வந்த உடனே எப்படியாவது நம்ம ஏதோ ஒரு கட்சியில் போய் இணைஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டிடிவி ஐயா கிட்ட போய் இணைங்களான்னு அமமுக போய் பார்த்தா அமமுக வந்து அவ்வளோக்கா ஒரு பேஸ் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப ஒரு தத்தளிப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு கட்சி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோடு போய் சேரலாமா அப்படின்னு யோசிக்கும் போது டிஎம்கேவோடு சேர்ந்த காரி துப்புவாங்கன்னு முடிவு எடுத்துட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா டிஎம்கே அதாவது வந்து 1972லேருந்து எம்ஜிஆர் சார் கூட இருந்த கட்சி ஆரம்பித்தவர் இன்னைக்கு வரலுமே டிஎம்கே வந்து எதிர்த்துட்டு தான் இருக்காரு. திடீர்னு போய் டிஎம்கே கூட கூட்டணின்னு சொன்னால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, வேற லெவலில் நம்மளை தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்று கட்சி எங்க இருக்குன்னு தேடினாரு. தேடும்போது தான் அவருக்கு கிடைச்சது வந்து தவெக அப்படிங்கிற தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற தலைவர் விஜயோட கட்சி தான் அது. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் உள்ள வர்றதுனால என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ப்போம், இல்லை வந்தா என்ன ஆதாயம் அப்படிங்கிறத பார்ப்போம். உள்ள வந்தாருன்னா இவங்க கிட்ட அவர் தாக்கு பிடிப்பாரா? ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து அரசியல் சூழ்ச்சியாளர். சூழ்ச்சியாளர்னு எதை வச்சு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கட்டமைப்பு கூட அது கொஞ்சம் பிரம்மாண்டமாக காட்டணுமா காட்டிடுவார். ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பா ஒரு சாதாரணமாக காட்டணுமா காட்டிடுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு பழமையான ஒரு ஆள். அதாவது வந்து இப்போ 77 வருஷம் ஆச்சு அவருக்கு, இன்னும் ஒரு 5 வருஷம் போச்சுன்னா 82 ஆயிரும். இப்போ இந்த காலகட்டங்களில் வந்து அவர் வந்து தவெகவோட வந்தாருன்னா இங்க இருக்கிற டீமோட அவர் ஒத்து போவாரா, அல்லது அவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த டீம் அவர் கூட ஒத்து போகுமா, இவருக்கு என்ன பதவி கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குழப்பமாவே போயிட்டு இருக்கு. அது போக இப்போ வந்து தாவேக்கால் இருக்கக்கூடிய சில நிலைப்பாடுகள் இந்த குளறுபடிகள் எல்லாம் இல்லாம கொஞ்சம் கட்டமைப்பா கொண்டு போறதுக்கு ஒரு தலைமை தேவைப்படும், ஒரு முதுமையான ஒரு அரசியல்வாதி தேவைப்படும் அப்படிங்கிறது இப்போ நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஜயகாந்த் சார், ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு கூட கூடவே இருந்து அவர் வந்து எடுத்துட்டு போறதுக்கு ஒரு மூத்த அரசியல்வாதி இருந்தார். இப்போ இவருக்கும் அதே போல ஒரு மூத்த அரசியல்வாதி நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் நாளைக்கு அல்லது நாளானிக்கு இந்த ரெண்டுல ஏதோ ஒரு நாளைக்கு வந்து இவங்க கூட்டணி அமைப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, இது இன்னும் ஊர்ஜிதப்படுத்தாத ஒரு விஷயம்தான். இதுக்கு மேல நாளைக்கும் அல்லது நாளானிக்கும் இந்த செங்கோட்டையன் ஐயா அவர்கள் வந்து தவெகவில் இணைஞ்சாருன்னா என்ன பெனிஃபிட் தெரியுமா? அவர் வந்து வியூகம் வகுக்கிறதுல ஓரளவுக்கு நல்ல ஸ்ட்ராட்டஜி உள்ள ஆள். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து சில பிளான்லாம் பண்ணுவார்னா இந்த கூட்டம் எப்படி நடக்கணும், இந்த கூட்டத்துக்குள்ள எப்படி நம்ம வந்து அதாவது இம்ப்ரெஸ் பண்ண மக்களை, இதுக்கு என்னென்ன கவர்ச்சி திட்டங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் சில விஷயங்கள் அவர் வந்து சொல்லுவார். ஏன்னா அந்த மாதிரி சொன்னாதான் அவர் வந்து ஒரு தலைமை பண்பு. இப்போ வந்து அந்த தலைமை பண்பை ஏற்றுக்கிட்டு அவர் கூட தவெக கூட அவர் பயணம் பண்ணுவாரா, இல்லை வேண்டாம் நாம இப்படி தனிச்சே இருந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாரான்னு அதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சாருக்கு வந்து இப்போ எல்லாருமே வந்து கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. அமமுக டிடிவி தினகரன் ஐயா ஆகட்டும், ஓபிஎஸ் ஐயா ஆகட்டும், அல்லன்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ வந்து முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே வந்து யார் யார் பிரிஞ்சு போனாங்களோ எல்லாருமே அதிமுகவிலிருந்து பிரிஞ்ச ஜாம்பவான்கள் எல்லாம் இப்போ வந்து விஜய் சார் கூட வர்றதுக்கு ஆர்வமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எடுத்துக்காட்டுறதுக்கு தான் இப்போ வந்து இந்த ஒரு சந்திப்பு நிகழ்ச்சி நடந்திருக்கு. செங்கோட்டையன் வந்தாருன்னா பின்னாடியே வால் பிடிச்ச மாதிரி அடுத்து டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க எல்லாரும் வந்தா கூட ஒரு பெரிய கூட்டணியை அமைக்கிறதுனா இன்னும் நம்மளுக்கு பலம் தேவைப்படும். நிறைய கட்சிகள் வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. குறிப்பா தேமுதிகவும் வந்துட்டு பாமகவாகட்டும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கட்சிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் அதன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. ஏன்னா அந்த கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி இப்பவும் ஒரு வாய்ப்பு இருக்கு தவெகவுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நிறைய அரசியல் நிகழ்வுகள் அப்பப்ப நடந்தா கூட இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஒரு அரசியல் நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, தவெக வந்து இப்ப சரிசமமான ஒரு சூழ்நிலைக்கு வர்றதுக்கே இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து மக்களை சந்திப்புகளை இன்னும் நிறைய கான்சன்ட்ரேஷன் செலுத்தணும். இன்னும் மக்கள்கிட்ட தலைவர் வந்து நெருங்கி போற அளவுக்கு பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப தூரமா தான் இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் நெருங்கி போய் மக்கள்கிட்ட பழகுனாதான் அது என்ன சூழ்நிலைன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நாளை சந்திப்புல அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ இதுவரை நீங்க பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.